சாலையை படியுங்கள் நூற்று தொன்னூற்றி ஆறு. சாலை பாதுகாப்பு அடையாளங்கள் மற்றும் அடையாள பலகைகள் பற்றிய புத்தகம். அத்தியாயம் எட்டு. நடந்து செல்வோர், சைக்கிளில் செல்வோர் மற்றும் பள்ளி பேருந்துகளுக்கான பாதுகாப்பு ஆலோசனைகள். பள்ளி பேருந்துகளின் பாதுகாப்புக்கு பெற்றோர், ஆசிரியர்கள் மற்றும் பேருந்து பணியாளர்களே பொறுப்பு. பள்ளி பேருந்தில் பாதுகாப்பு. பேருந்திலிருந்து இறங்கும் போது அவசரப்பட வேண்டாம். பேருந்து நிற்கும் வரை காத்திருக்கவும். கைப்பிடி கிராதியை பிடித்துக்கொண்டு பேருந்திலிருந்து இறங்குங்கள். பேருந்திலிருந்து இறங்கும்போது பேருந்தின் முன்வாசல் வழியே வெளியேற வேண்டும். பேருந்திலிருந்து இறங்கும்போது ஓட்டுநர் பார்க்கும்படியாக இறங்க வேண்டும்.